சிவகாசியில் கற்போர் குழாம் பதினேழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று சிவகாசியில் கற்போர் குழாம் நடைபெற உள்ளது. காலை பதினோரு மணி அளவில் வழி நூல் குறித்து கலந்துரையாடுபவர் திரு. கஸ்தூரி ரங்கன். கற்போர் குழாமில் கலந்து கொள்ள விரும்புவோர் எட்டு மூன்று சுழி சுழி ஐந்து எட்டு சுழி எட்டு ஏழு ஒன்பது என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப் மூலம் பதிவு செய்ய வேண்டும். முகவரி: பதினொன்று, பட்டித்தெரு, வேப்பமரத்து தெரு, சிவகாசி. வழித்தடம்: பேருந்து நிலையத்திலிருந்து நகருக்குள் வரும் வழியில் ஒரு பாலம் தாண்டியதும் கவிதா ஆடையகம் வரும். அதற்கு முன்னுள்ள மண் ரோட்டின் கடைசியில் வலதுபுறம் சிறிய சந்தில் வேப்பமரத் தெரு வரும். அங்கு வலதுபுறம் கடைசிக்கு முந்தைய வீடு. தொடர்புக்கு திரு. கஜேந்திரன் எட்டு மூன்று சுழி சுழி ஐந்து எட்டு சுழி எட்டு ஏழு ஒன்பது மற்றும் மகாலட்சுமி ஒன்பது நான்கு எட்டு ஏழு ஐந்து ஏழு ஒன்று ஒன்பது மூன்று மூன்று. நன்றி.